கேப்டன் வழியில் துணிந்து நில் துணிந்து சொல் முரசு அரசியல் அதிர்வு என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள். தரம் சுவை தாரக மந்திரம் என்ற சொல்லுக்கேற்ப மாற்றுத்திறனாளிகளின் தரமான சுவையான தயாரிப்பு கஜாவித்யா மசாலா வகைகள். எங்களிடம் மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, சாம்பார் பொடி போன்ற சமையல் பொடிகள் கிடைக்கும்.
சரி, நீட் தான் ஒரே முடிவு. நாங்களும் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சா ஒரு அறிக்கை வருது, விரைவில் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். சந்தோஷம். அப்படியே மூணாவது பக்கத்தை திருப்பி பாருங்க, விரைவில் நீட் தேர்வுக்காக இலவச பயிற்சி மையம் தொடங்கப்படும். இந்த ரெண்டு விரைவில் நாங்க எந்த விரைவில் ஐயா நம்புறது? கான்ட்ராஸ்டான விஷயமா இல்ல? இதனாலதான் இப்படி இருக்கு இல்லைன்னு மாத்தி மாத்தி பேசி விளையாட எங்க ஸ்டூடெண்ட்ஸோட லைஃப் என்ன பிளே கிரவுண்டா சார்?
எங்காட்டி யாருக்கு போட போறீங்க ஓட்டு?
யாருக்கு போடுவேன்றதோட யாருக்கு போட மாட்டேன்னா திமுகக்கு கண்டிப்பா போட மாட்டேன்.
சொல்றீங்க?
திமுக எவ்வளவு வாக்குறுதி கொடுத்தாங்க, அதுக்கேத்த மாதிரி அவங்க நடந்துட்டாங்களா? ஃபர்ஸ்ட் இப்ப எக்ஸாம்பிளுக்கு நீட் நீட்டை வந்து கேன்சல் பண்றேன் கேன்சல் பண்றேன்னு அவ்வளவு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை ஃபர்ஸ்ட் கேன்சல் பண்ணாங்களா? ஃபர்ஸ்ட் நீட் ஈஸி தான், அது படிக்கிறவங்களுக்கு ஈஸி தான். அதையே அவங்க கேன்சல் பண்ணணும், அதை அவங்க கேன்சல் பண்ண வேணாம். மாணவர் ஃபர்ஸ்ட் பிரச்சனை மதுக்கடையை மூட சொல்லுங்க ஃபர்ஸ்ட். அவங்களுக்கு அப்படி மாணவர் மேல அக்கறை இருந்துச்சு அப்படின்னா மதுக்கடையை மூடிட்டு மதுக்கடை இருந்த இடத்துல இலவச நீட் கோச்சிங் சென்டரை ஸ்டார்ட் பண்ண சொல்லுங்க.
தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தின் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இங்கு இரண்டு மாணவிகள் பேசிய பேச்சை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். நீட் தேர்வை பற்றி அவர்கள் தெளிவாக பேசியுள்ளார்கள். நீட் தேர்வு என்பது வடமாநிலத்தை பற்றிய கேள்வி கேட்கும் ஒரு தேர்வு இல்லை. இந்தியாவில் உள்ள அனைத்து மாணவர்களும் படிக்கும் படிப்பிலிருந்து கேட்கப்படக்கூடிய கேள்வி. கடந்த மூன்று ஆண்டுகளாக தமிழக பள்ளி கல்வித்துறையின் சிலபஸிலிருந்து எண்பது சதவீதத்திற்கும் அதிகமான கேள்விகள் நீட் தேர்வில் இடம்பெறுகின்றன. இந்நிலையில் அரசியல் செய்வதற்காக சில சமூக விரோத கட்சிகள், குறிப்பாக ஒரு கோமாளியை முதலமைச்சராக கொண்டு செயல்படக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகம், நீட்டை ரத்து செய்வோம் என்றெல்லாம் புரளியை கிளப்பி வருகின்றன. பொய் பிரச்சாரம் செய்து மாணவ மாணவிகளின் கல்வியின் தரத்தை கெடுக்கின்றன. இதற்கான உண்மையான காரணம் என்னவென்றால், நீட் தேர்வில் அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கும் மாணவர்கள் அதிகம் வெற்றி பெற்றால் இவர்கள் நடத்துகின்ற தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கான வாய்ப்புகள் குறையும். நீட்டை ரத்து செய்வோம் என்று நீட் தேர்வு நடக்கும் இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன் பிரச்சாரம் செய்வதன் மூலம் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகள் தன்னுடைய கவனத்தை சிதறடித்து நீட் தேர்வு இருக்காது என்ற எண்ணத்தில் தங்களை தயார்படுத்தி கொள்ள தவறிவிடுகிறார்கள். இதை சாதகமாக பயன்படுத்தி தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் மாணவ மாணவிகள் தங்களை நீட் தேர்வுக்கு தயார்படுத்தி வெற்றியும் பெறுகிறார்கள். இதை வைத்து தேர்வு முடிந்த பிறகு, நீட் ரிசல்ட் வந்த பிறகு அரசு பள்ளிக்கூட மாணவ மாணவிகள் வெற்றி வாய்ப்பு குறைந்துவிட்டது என்று ஒப்பாரி வைத்து மீண்டும் ஒரு நீட் பிரச்சனையை கிளப்பிவிட்டு அரசியல் லாபம் தேடுவதுதான் இந்த கோமாளிகளின் நோக்கம் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இதை இப்போது மாணவிகள் மாணவர்கள் மிகவும் தெளிவாக புரிந்துவிட்டார்கள். அதன் வெளிப்பாடுதான் இந்த மாணவிகளின் கருத்து. சொந்தங்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை தவிர வேறு எந்த ஒரு கட்சியானாலும் மதத்தை, இனத்தை, மொழியை வைத்து அரசியல் செய்து மக்களை எப்போதும் பதட்டமான நிலையில் வைத்திருந்து லாபம் தேடும் நிலைதான் இன்று தமிழகத்தில் உள்ளது. இந்த நிலை மாற வேண்டும். நமது பிள்ளைகள் அமைதியான ஒரு தமிழகத்தில் வாழ வேண்டும் என்று நினைக்கும் அத்தனை நல்லுள்ளங்களும், பிள்ளைகளுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் பெற்றோர்களும் சிந்தித்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்கிற ஒரு தெளிந்த நீரோடையில் கலந்து தமிழகத்திற்கு பெருமை சேர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கேப்டன் வழியில் செல் முரளிதரன். இத்துடன் உங்களுக்கு ஒரு தகவலையும் தருகிறேன். இப்படிப்பட்ட கருத்துக்கள் நிறைந்த வீடியோக்கள், செய்திகள் தமிழகத்தில் உள்ள எந்த ஊடகங்களும் வெளியிடுவதில்லை. இப்படிப்பட்ட செய்திகள், உண்மையான செய்திகள் உங்களுக்கு தெரிய வேண்டுமென்றால் இந்த யூடியூப் சேனல் உட்பட இது போன்ற யூடியூப் சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்து செய்திகளை உடனுக்குடன் பெற்று பயன்பெறுங்கள் என்பதையும் கேட்டுக்கொள்கிறேன்.
தரம் சுவை தாரக மந்திரம் என்ற சொல்லுக்கேற்ப மாற்றுத்திறனாளிகளின் தரமான சுவையான தயாரிப்பு கஜாவித்யா மசாலா வகைகள். எங்களிடம் மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, சாம்பார் பொடி போன்ற சமையல் பொடிகள் கிடைக்கும். கேப்டன் வழியில் துணிந்து நில் துணிந்து சொல் முரசு அரசியல் அதிர்வு என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள்.